சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பார்ந்த நேயர்களே, இன்னைக்கு 1 மணிக்கு வந்துடணும்னு நினச்சேன், கொஞ்சம் வர முடியலை, தவறாக நினச்சிக்காதீங்க. நம்மளுடைய ஒரு ரொம்ப வருஷம் ஃபாலோயர், அவங்களுக்காக ஒரு சில உதவி செய்கிறதுக்காக, அது அவங்க நம்ம என்ன சொல்கிறது, திருச்சி அருகாமையில் சில இடங்கள்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க போல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ அதனால் இங்கேருந்து அது கொஞ்சம் தூரம், அதனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம மேலே ரொம்ப மரியாதை, பாசம், என்ன வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பக்தி ஸ்ரத்தையான ஒரு குரு பக்தி உள்ள குடும்பம். அவங்க நமக்கு ஒரு சில இது கேட்டிருந்தாங்க, ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஜாதகம் பார்க்கலங்க. ஜாதக பலன் வந்து யாரும் கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஸோ ஜாதக பலன்கள் இன்னைக்கு கிடையாது. ஸோ வந்து அதனால் நான் அவங்களுக்கு அந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக, அவங்களுக்காக உதவிகள் செய்கிறதுக்காக அதை பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, சாரி. அதனால் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த காலங்களில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த கார்த்திகை, அதே மாதிரி மார்கழி, சரியா? இந்த காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ எனர்ஜி எடுத்துக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ எனர்ஜி எடுத்துக்கோங்க. எனர்ஜின்னு நான் சொல்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி நம்ம நல்லா தூங்குனா எப்படி நல்ல ஒரு தெம்பாக இருக்கும், சாப்பிட்டா ஒரு எனர்ஜி கிடைக்குது, அதே மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் எனர்ஜி கிடைக்குது, அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி மூலமாகவும் எனர்ஜி கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வந்து ரிச்சுவல்ஸுங்கிறது வேறு, ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வேறு. ரிச்சுவல்ஸுங்கிறது ஒவ்வொரு வழிமுறைகள், ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது ஆன்மீகம், சரியா? அப்போது அந்த ஆன்மீகம் சம்பந்தமாக அது பூஜைகளாக இருக்கலாம், ரிச்சுவல்ஸாக இருக்கலாம், பூஜைகளாக இருக்கலாம், பரிகாரங்களாக இருக்கலாம், what ever you like. அப்போது ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறோம், இந்த கார்த்திகை மார்கழி இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய மாதங்கள். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்துலேருந்தே இதெல்லாம் நீங்கள் இந்த சூக்ஷமங்கள்லாம் ஏன் வந்து நமக்கு பெரியவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும், சரியா? அதுக்கு காரணம் என்ன, இப்போ நீங்கள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தான் சபரிமலைக்கு மாலை போடுறது வழக்கம் இருக்கும். அதே மாதிரி நல்லா பாருங்கள், மார்கழி மாதத்தில் பாருங்கள், எல்லா கோயிலும் கார்த்தால சீக்கிரமாக திறந்துருவாங்க. சரியா? அப்போ இதெல்லாம் ஏன் பண்ணாங்க? நம்ம பெரியவங்கெல்லாம் நம்ம நினச்சிக்கிறோம் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி இதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அது எல்லாருமே ஏற்றுன்னு தான் ஆகணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதும் டெக்னாலஜி தான், அது முன்னேற்றம் தான், எல்லாம் ஓகே. அதுக்காக நம்ம பழமையாக சொல்லி கொடுத்த சித்தர்களும் மாமுனிவர்களும் நமது மூதாதையர்களும் முட்டாள்கள் அல்ல. அப்போது இதெல்லாம் எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, அந்த கோயில்களுக்கு போகிறது, வழிபாடுகள் செய்கிறது, பூஜைகள் ஆற்றுல செய்கிறது, அதே மாதிரி பஜனைகள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அந்தந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ பிரச்சனைகள் தீரும்னா, அப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்கா, அப்போ இதெல்லாம் வந்து இந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது புரியும். அப்போது லைஃப்பில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கா, என்னடா அடுத்தது என்ன பண்ணுறதுனே புரியலையா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதலில் தயவு செய்து உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம், சரிங்களா? அப்படி இல்லை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா என்னிடம் முறையாக வந்து பார்த்து அதுக்குள்ள ஜாதக பலனை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் பயிற்சிகளையும் பரிகாரங்களையும் செய்யும் பொழுது அது ஒரு நிறைய மாற்றம் கொடுக்குங்க. அந்த மாதத்துக்கே வந்து பக்தியான மாதம், அதே மாதிரி அந்த பக்தினால் ஜெயிக்கக்கூடிய மாதம்னு வரும் பொழுது நமக்கு எந்த தேவதை, நமக்கு என்ன தேவதைன்னா என்ன, இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு வழிபாடுகள் செய்வது வந்து வெற்றியை கொடுக்கும். அதே வழிபாடு மற்ற வேறு யாருக்கோ நீங்கள் சொன்னீங்கன்னா அது பலிக்காது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இப்போ ஜென்ரலைஸ்டாக நான் என்ன, இப்போ யாரோ ஒருத்தங்க ஒரு வழிபாடு பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அந்த வழிபாடு பண்ணி ஜெயித்தவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி விஷயம் அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுங்கள், எனக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலியில் இருக்கவங்க போய் பண்ணுவாங்க. ஆனால் வெற்றி கிடச்சிருக்கும். ஆனால் அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காகத்தான் வெற்றி கிடச்சிருக்குமானா அவங்களுக்கு வேறு விதமான வெற்றி கிடச்சிருக்கும். இப்போ ஒருத்தருக்கு பொருளாதார ரீதியான வெற்றியை கொடுக்கக்கூடிய அதே வழிபாடு ஒரு சில பேருக்கு மன நிம்மதியை கொடுத்துருக்கும், ஒரு சில பேருக்கு திடகாத்திரத்தை கொடுத்துருக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நம்ம 2019லேருந்து என்ன சொல்கிறோம்னா, பொதுவான வழிபாடுகளை செய்வதை விட அவரவர் சுயஜாதகத்திற்கு தகுந்தாற்போல், அவரவர் சுயஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரம் கணக்குப்படியும் அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா கோல்சாரம்ன்றதை விட கோல்சாரத்துக்கு சக்தி இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கோல்சார பலனுக்கோட தன்மை வந்து நம்மளுடைய சுயஜாதகத்தில் என்ன செய்கிறது என்பதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உறுதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உறுதியாக சொல்கிறேன் எனது அன்பார்ந்த ஸ்ரீ tantric astrology ஃபாலோயர்ஸ் நேயர்களே, அப்போ எப்பேற்பட்ட துன்பங்கள்ல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தாலும் சரி, அதற்கான பாதையை நவகிரகங்களின் மூலமாக அதே மாதிரி இறைவனின் மூலமாக தங்களுக்கு கிடைப்பது என்பது உறுதி. இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதனால உங்களுக்கெல்லாம் பணிவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த காலங்களில் கார்த்திகை மாதமாக இருக்கலாம், கார்த்திகை இப்போ வரக்கூடிய மகாதீபம், பரணி தீபம், மகாதீப வழிபாடுகள் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை ஐயப்ப சுவாமியை நினச்சி வழிபாடுகள் இருக்கீங்களா, விரதத்தோடு இருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எதுவுமே ஒரு ஸ்ரத்தையானா இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களோடு நீங்கள் இருக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கிடைக்கும். பட் நான் பொதுவாக சொல்கிற விஷயம்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேங்கன்னு சொல்கிறவங்க விரதங்களை அனுஷ்டிங்க, ஜென்ரலான விரதங்களை அனுஷ்டிங்க. இல்லைங்க எனக்கு லைஃப்பில் ஒரே ப்ராப்ளமாக இருந்துகிட்டு இருக்குங்க, தடையாகவே இருந்துகிட்டு இருக்குன்றவங்க உங்களுடைய சுயஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லைன்னா நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா என்னிடம் வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிக்கிறது நன்மையை கொடுக்கும், சரிங்களா? இது வந்து பொதுவான பலன்னா மேஷராசி எனக்கு பலன் சொல்லுங்கள், ரிஷபராசி பலன், இதெல்லாம் வந்து பலன் கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுயஜாதகம்ன்றது உங்களுடைய date of birth, time of birth, place of birth பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் பார்க்கறது தான் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்குமே ஒழிஞ்சு, மேஷராசி அன்பர்களே இன்றைக்கி பலன் என்ன தெரியுமா, ரிஷபராசி அன்பர்களே இன்றைக்கி பலன் என்ன தெரியுமா, இதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள், சரியா? இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதில் போய் டயத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறத விட உங்களுடைய சுயஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது தங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்தந்த மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் பொழுது நிறைய மாற்றம் வரும். எனினும் இந்த மாதம்ங்கிறது கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் வழிபாடுகளுக்கு உகந்ததை கொடுக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் முன்னாடியே வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ராசஸில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் இடத்துக்கு நீங்கள் பணம் மேஜராக கொடுத்துட்டீங்க, அப்போ அந்த டயத்தில் வந்து பதியறதுக்காக இருக்குது அப்படின்லாம் சொன்னால் நீங்கள் அதெல்லாம் ரொம்ப போட்டு குழப்பிக்கக்கூடாது, சரிங்களா? சரி, karthikai masam பண்ணக்கூடாது, margazhi masam பண்ணக்கூடாது, இப்படிலாம் போட்டு குழப்பாதீங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் மேஜராக முன்னாடியே இனிஷியேட் பண்ணி அந்த வேலையெல்லாம் முடிக்கிற தருவாய் வந்து முக்கியமான சொத்தே வாங்குறீங்க செய்கிறீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நிற்காம இல்லை நான் தை வந்தால் தான் நான் பதிவேன் இப்படிலாம் சொல்கிறத விட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் குழம்பிக்கிறத விட அந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் அந்த வேலையை தொடங்கியிருந்தால், சரிங்களா, தொடங்கி ஒரு பாதி தூரம் போயிருந்திருந்ததுன்னா இந்த மாதத்தை பார்த்தெல்லாம் ரொம்ப பயப்படாதீங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலங்களில் கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிக்க பாருங்கள். அதாவது இந்த karthigai masam, margazhi masam இந்த மாதிரி காலங்களில் ரொம்ப ஏர்லியாக எந்திரிக்க பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் கார்த்திகை மார்கழிங்கிறது ஐயப்பனுக்கு உகந்த மாதங்கள்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். முடிஞ்சதுன்னா நான் எப்படி சாமி கும்பிடுவேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பட் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு போக முடியாதுங்கிறது அது பண்பாடு. அதை வந்து அது வழி முறைகளை கொடுத்ததை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் உண்மை. அப்படிங்கும்போது பட் வீட்டிலே இருந்தே அந்த பீரியட்ஸ் இல்லாத காலங்களில் மனசார நீங்கள் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு கூட சொல்லலாம், சரிங்களா. முடிஞ்சதுன்னா அஷ்டோத்திரங்கள் சொல்லலாம், சாஸ்தா அஷ்டோத்திரங்கள் சொல்லலாம், கருப்பண்ண சுவாமி அஷ்டோத்திரங்கள் சொல்லலாம். அதே மாதிரி எங்கேயாவது உங்கள் வீடுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பஜனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பஜனைகளை போய் பண்ணலாம். ஏதாவது ஐயப்ப சுவாமிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வழி செலவுக்கு ஏதாவது உதவிகள் செய்யலாம். அவங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 10 பேருக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோங்க, இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பக்தியில் உங்களை உள்ளே இன்வால்வ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பேசிக்கான விஷயங்களாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம் நண்பர்களே, சரிங்களா. இன்றைக்கி நான் ஜஸ்ட்டு உங்களை எல்லாத்தையும் பாத்திரணும்னு நினச்சனால தான் ஐ கேம் என்னங்க, சரிங்களா. அதனால் உங்களை பார்த்தது சந்தோஷம். இதில் எத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க செய்கிறீங்கன்னு இல்லை, அட்லீஸ்ட் நான் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் 100 பேர் பார்த்தா கூட I'm very happy, அவ்வளோதான். So Vani Sri Vani, good afternoon sir. Good afternoon Vani Sri madam. உங்களுக்கு நெய் வந்துடும், சரிங்களா. நெய் வந்து இந்த நாளைக்கு நாளான்னைக்கு வந்துடும். வந்தவொடனே கூப்பிட்டு சொல்லுங்கள். நாராயண சுப்பிரமணியன் குருஜி வணக்கம். வணக்கம் நாராயண சுப்பிரமணியன் அம்மா. Satish rocket, good afternoon sir. Good afternoon Satish rocket sir. So Srinivasan வணக்கம் சார். வணக்கம் ஸ்ரீனிவாசன் சார். ஃபைன். ஸோ இதுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடலான்னு சொல்லி தான் வந்தேன் நண்பர்களே. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வழிபாடுகள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு லாங் செஷனாக என்னால் பண்ண முடியல. காலையிலேருந்தே என்ன சொல்கிறது, காலையில் 7 o'clockலேருந்து வரிசையாக ட்ராவல்லே இருந்துகிட்டு இருந்தனால ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ நம்ம சந்திக்கலாம். இடையில வாய்ப்புகள் இருக்கும்போது முடிஞ்சிச்சுன்னா தேவைப்பட்டால் லைவ் எடுக்கிறேன். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு சபரிமலைக்கு செல்வதற்கு பணம் இல்லை என்றாலோ, அதே மாதிரி சபரிமலைக்கு மாலை அணியவோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உண்மையாகவே அவங்க கஷ்டப்படுறவங்களாக இருக்கும் பட்சத்தில் எங்களால் முடிஞ்ச உதவியை வருடா வருடம் செய்வது போல் உங்களுக்கு மணிமாலை அணிவது முதல் சபரிமலைக்கு சென்று வருவது வரை அடியேனால் முடிந்த விஷயங்களை இந்த வருஷமும் நிறைய பேருக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வாய்ப்புகள் அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்க செய்யுதுன்னா உண்மையாகவே அதுக்கு டிசர்விங்காக இருக்கிறவங்க, டிசர்விங்னா அதற்கு உள்ள விஷயங்களில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து நம்ம உதவிகள் நம்ம செய்கிறோம் அன்பர்களே. நம்ம இடையில வாய்ப்புகள் இருந்தால் நம்ம லைவ் எடுப்போம். பட் டெஃபினட்டாக ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து லைவ் எடுக்கிற மாதிரி நெக்ஸ்ட் வீக்கும் நம்ம தொடருவோம். வேறு விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஜாதகம் பார்க்கணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா 8110833000, 8110933000 paid consultations தான் பண்ணுறோம். சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணுனாலும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. நம்ம அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.